குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடம் இன்று. திதி பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி பத்து நிமிடம் வரை புரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. நாம யோகம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை வியாதிபாதம், பின்பு வரியான். கரணம் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி ஓரு நிமிடம் வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. குளிகை பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. வாரசுர வடக்கு பரிகாரம் பால் சந்திராசிரம நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்துக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இன்னைக்கு ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய துன்பத்திலும் பிறர் நலனை நினைப்பவரே நல்லோர். அப்படின்னா என்னன்னா, சில பேர் அடுத்தவங்க கஷ்டப்படுறத பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நிறைய பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. ஆனா அவங்க கஷ்டப்படுறாங்களேன்னு மனசுல நினைச்சாலே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நன்மை நடக்குமா. அதான் அங்க இருக்கிற விஷயம். சரிங்களா? சரி, நம்ம இன்றைய தினம் கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்னைக்கு சனி பெயர்ச்சி, அதாவது வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னைக்கு சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சிக்கு எந்தெந்த ராசிக்கு ஏழரை நாட்டு சனி நடக்குது, எந்தெந்த ராசிக்கு நன்மை நடக்க போகிறது அப்படின்றத பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி. இது என்ன அப்படின்னா வளர்பிறை அஷ்டமி. இந்த வளர்பிறை அஷ்டமி துர்கா அஷ்டமி இன்னைக்கு வந்து புதன்கிழமையில வரக்கூடிய புதா அஷ்டமி இன்னைக்கு. அதனால இன்னைக்கு பைரவரை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட மகாவிஷ்ணுவை வணங்குவது இன்றைய தினம் சிறப்பு.
ஏன்னா மகாவிஷ்ணுவுக்கு புதன்கிழமை ரொம்ப சிறப்பு. மகாவிஷ்ணுவுக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து நிலைகள் உண்டு. ஐந்து நிலைகள் அப்படின்னு சொல்லும்போது பரம், யூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா முதல் நிலையானது பரம் என்பது பரமபதம். என்ன அர்த்தம்னா வைகுண்டம், மோட்சம், நித்திய விபூதி என்றெல்லாம் சொல்லக்கூடியதுதான். அதனால இந்த மார்கழி மாதத்துல இந்த மாதிரி மகாவிஷ்ணுவை வணங்குவதும் சிவபெருமானை வணங்குவதும் மிக மிக சிறப்பு. இன்றைய தினம் மகாவிஷ்ணுவையும் சிவபெருமானையும் வணங்கி செல்லுங்கள். அதே மாதிரி இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வெறும் அருகம்பில்லு மட்டும் பாக்கெட்ல வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் சனி பெயர்ச்சி என்பதால் அந்த பெயர்ச்சியினுடைய பலன் என்ன அப்படின்னு சொல்ல போறேன். ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத. சரி, இப்ப நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன் புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். மகரத்தில் சனி பகவான், மீனத்தில் சந்திர பகவான், ராகு பகவான், மாந்தி பகவான். அதே மாதிரி மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான், விருட்சிகத்தில் அங்காரக பகவான். சரி, இப்பொழுது நம்ம சனி பெயர்ச்சியினுடைய பலனை பார்க்கலாம்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
இப்போ நம்ம சனி பெயர்ச்சியை பற்றி பார்க்கலாம். மேஷம் முதல் மீனம் வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகிறது? அதே போல நம்ம சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே திருநள்ளாறு தான் நமக்கு ஞாபகம் வரும். தேனி குச்சானூர் இருக்கிறது. அதே மாதிரி நம்ம சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா எழுச்சூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே சனி பகவான் இருக்கிறார். ஆனால் நம்ம பொதுவாக நம்ம பார்க்கறது திருநள்ளாறு தான். இது எங்கே இருக்குன்னா காரைக்கால் மாவட்டத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரர் சிவன் கோவில் அங்கு அமைந்துள்ளது. இங்கு சனீஸ்வர பகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. இந்த ஆலயத்துல இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி விழா வெகு விமர்சனையாக நடைபெறும். சரி, இந்த சனி பெயர்ச்சியின் போது தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் திருநள்ளாறுக்கு வந்திருந்து அந்த நல தீர்த்தத்தில் நீராடி சனீஸ்வர பகவானை எல் தீபம் ஏற்றி வணங்கி செல்வார்கள். அதுவும் இன்னொரு விசேஷம் பாருங்க, இந்த மார்கழி மாதத்தில் வருவது இன்னும் சிறப்பு. இந்த சனி பெயர்ச்சியானது மார்கழி மாதம் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி இந்த சனி பெயர்ச்சி. யாருக்கு என்ன சனி அப்படின்றத பார்க்கலாம். இப்பொழுது மேஷத்துக்கு பார்த்தீங்கன்னா லாப சனியாகவும், ரிஷபத்திற்கு தொழில் சனியாகவும், மிதுனத்துக்கு பாக்கிய சனியாகவும், கடகத்துக்கு அஷ்டமத்த சனியாகவும், சிம்மத்துக்கு கண்டக சனியாகவும், கன்னிராசிக்கு ருணரண ரோக சத்ருஸ்தான சனியாகவும், துலாம் ராசிக்கு புண்ணிய சனியாகவும், விருட்சிகத்துக்கு அர்த்தாஷ்டம சனியாகவும், தனுசுக்கு தைரிய சனியாகவும், மகரத்துக்கு பாத சனியாகவும், கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும், மீனத்துக்கு ஏழரை நாட்டு சனி விரய சனியாகவும் பலன் கிடைக்கும். சரி, இந்த ஏழரை சனி அப்படின்னு சொல்லும்போது எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்னன்னா, சில பேர் வந்து அந்த சனி பயிற்சி ஆகும்போது தான் கோயிலுக்கு போகணும்னு, அப்படி கிடையாது. நாற்பத்தெட்டு நாட்கள் குள்ள அந்த கோயிலுக்கு சென்று நம்ம செய்யலாம். அதாவது மகரம், கும்பம், மீனம் ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி காலம், தனுசு ராசிக்கு ஏழரை சனியிலிருந்து விடுபடுகின்ற ஒரு காலம். இந்த சனி பயிற்சி காலமான முப்பது மாதமும் பாதிப்புகள் குறைய கடகம், சிம்மம், விருச்சிகம், மகரம், கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்ய வேண்டியது அவசியம். சனி சாந்தி பூஜை செய்து கொள்ளுங்கள். உங்க வீட்டு பக்கத்துல எந்த கோயில்ல செய்யறாங்களோ அங்க போயிட்டு செஞ்சுக்கலாம். அங்கதான் போகணுன்றது அவசியம் கிடையாது. சரிங்களா? சரி, இப்ப நம்ம ராசி பலனை பார்க்கலாம். இப்போ மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது இது லாபசனி காலமாக இருக்கின்ற காலத்தால் பலன்கள் நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பூமாதேவி சமேத ஆதிவராக பெருமாளை வழிபட்டால் இவர்களுக்கு மேலும் சிறப்பான பலன்களை பெறலாம். அதே போல மேலும் இவர்கள் ஸ்ரீ சிவன், ஸ்ரீ பார்வதி இவர்களை தினமும் வழிபாடு செய்து வந்தால் இந்த லாபச்சனி காலம் இவர்களுக்கு மிகவும் மேலும் நன்மையை செய்யும். நல்லா புரிஞ்சுக்கங்க. மேஷராசிக்கு பதினோராம் வீட்டுக்கு சனி பகவான் வருவதால் லாபச்சனி என்கிற ஒரு விஷயம். இது கல்லிடை குறிச்சியில இருக்கின்ற பூமாதேவி சமேத ஆதிவராக பெருமாளை வழிபட்டுட்டு அதன் பிறகு தினமும் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு நன்மையே நடக்கும். நன்றி. அடுத்தது ரிஷபராசிக்கு. இந்த ரிஷபராசிக்கு சனி பகவானால் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சி இவர்களுக்கு பத்தாம் வீட்டில் சனி பகவான். இது வந்து தொழில் ஜீவனஸ்தானம் என்று சொல்கின்ற இடம். பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலாஜபேட்டையில அருள்பாலிக்கின்ற பாதாள சனீஸ்வரரை வணங்கலாம். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே இருக்கின்ற இடையாற்று மங்கலத்தில் இருக்கும் லக்ஷ்மி நாராயணனை வணங்கி வந்தால் மேலும் இவர்களுக்கு சிறப்பான பலன்களை பெறலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வந்தால் இவர்களுக்கு தொழில் மேலும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்தில் சனி வந்தால் சில விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பாசிட்டிவா நம்ம நடக்கணும் அப்படின்னு நினைச்சால் இந்த ஒரு விஷயத்தை செய்துக்குங்க. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கோவிலெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு அந்த கோவிலுக்கு சென்று வாருங்கள், நன்மையே நடக்கும். சரி, அடுத்தது மிதுன ராசி. இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் வந்தால் பாக்கியம்னுவாங்க. ஆனா பாக்கிய சனிதான். ஆனா ஒன்பதாம் இடம் என்றது தந்தையோட ஒரு இடம். பாக்கியமெல்லாம் கெட்டு போகும், நல்லது நடக்கும்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே ஒன்பதாம் இடத்தில் சனி வரும்போது நமக்கு கிடைக்கின்ற பாக்கியங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் அடிபடக்கூடிய ஒரு தருணம் இருக்கும். அதனால செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, ஸ்ரீபெரும்புதூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் கோவில்ல அருள்பாலிக்கின்ற ஆதிகேசவ பெருமாளையும் ஸ்ரீ ராமானுஜரையும் வழிபட்டு வர சனிப்பெயர்ச்சியால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் அதிகரிக்கும். மேலும் தினமும் விநாயகரை வணங்கி வாருங்கள். அதே போல உங்கள் குல தெய்வத்தை விடாமல் கும்பிடுங்கள். அதே மாதிரி வாலாஜபேட்டையில் எழுந்தருளி இருக்கும் லக்ஷ்மி வராக பெருமாளை வணங்கினால் மேலும் உங்களுக்கு நன்மைகள் பெருகும். ஏன்னா பாக்கிய சனி அப்படின்னு சொல்லும் போது அந்த பாக்கியத்தை கெடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த பாக்கியம் ஃபுல்லா கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். பரிகாரம்னா என்ன? கோயிலுக்கு போறது தான், வேற ஒன்றும் கிடையாது. இதை எழுதி வச்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க வணங்கிட்டு வாங்க. உங்க குலதெய்வத்தை விடாம கும்பிடுங்க. அதே மாதிரி லக்ஷ்மி வராக பெருமாளை வணங்கி வந்தால் மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இந்த சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு மேலும் மேலும் எல்லா விதமான நன்மைகளும் நடக்க இந்த கடவுளை பிரார்த்தனை செய்கள், நன்மைகள் நடக்கும். அடுத்தது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பம். அஷ்டமத்து சனி அப்படின்னு சொல்லும்போது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா குருவனுடைய அமைப்பும் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதையும் நம்ம வச்சு பார்க்கணும் இல்லையா. அப்போ கடகராசிக்காரர்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி காலம் என்பதால் இவர்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, திங்கட்கிழமைகளில் சிவாலயம் சென்று வர வேண்டியது அவசியம். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள உளுந்தூர்பேட்டை அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்கின்ற பரிக்கல்ல இருக்கின்ற லக்ஷ்மி நரசிம்மர், உளுந்தூர்பேட்டையில விழுப்புரத்துல இருந்து உள்ள போனீங்கன்னா உளுந்தூர்பேட்டை வழியா போனீங்கன்னா பரிக்கல்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க லக்ஷ்மி நரசிம்மர் அப்படி அதெல்லாம் வந்து சுயமா வந்தது லக்ஷ்மி நர. அங்க மூன்று இது இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா மூன்று நரசிம்மரை ஒன்றாக தரிசனம் செய்யக்கூடிய ஒரு நாளாக அன்னைக்கு கருதப்பட்டு எல்லோரும் சென்று வழிபாடு செய்வார்கள். நீங்கள் பரிக்கலுக்கு சென்று ஒரே ஒரு முறை வழிபாட்டுட்டு உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது நரசிம்மர் இருந்தால் அங்கு சென்று வழிபாடு செய்யுங்க, இன்னும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல திங்கட்கிழமையில சிவாலயம் சென்று வரலாம். குச்சானூரில் அருள்பாலிக்கின்ற சனீஸ்வர பகவானை வழிபட்டு வருவது மிகவும் நன்மை. சரி, அஷ்டம சனி என்ன செய்யும்? உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாம போகும். அதே மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். எட்டாம் இடம் என்றது அதிர்ஷ்டத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அது மறைவிடம் சொன்னாலும் மாங்கல்யஸ்தானம் என்று சொன்னாலும் ஆனா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நரசிம்மரை வழிபாடு செய்து வந்தால் எல்லா விதமான பாக்கியங்களும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, அடுத்தது சிம்மராசி. சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டக சனி காலம். சமசப்தமமாக சனி பகவான் இங்கு இயங்குவார். இருந்தாலும் கவலை வேண்டாம். ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருந்தாலும் இது சூரியனுடைய வீடு. சூரியன் பார்வை, சூரியன் இருந்தாதான் பார்வைன்ற கிடையாது, சூரியன் வீட்டை சனி பார்க்கிறார். இருந்தாலும் குருவனுடைய ஒரு அமைப்பு நன்றாக இருக்கிறதுனால கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, உங்களுக்கு எந்த கோவில் சென்றால் வழிபாடு செய்தால் நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாலாஜபேட்டையில் அருள்பாலிக்கின்ற பாதாள சொர்ண சனீஸ்வரரை வணங்கினால் நன்மைகள் நன்றாக இருக்கும். அதே மாதிரி காரமடை அருகே இருக்கும் இருளர்பதி என்னும் ஊரில் அருள்பாலிக்கும் சுயம்பு பெருமாள், சுயம்பா வந்தவர் அவரு, அந்த பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நல்ல பலன்களை பெறலாம். அதே போல புதன்கிழமைகளில் பெருமாள், மகாலட்சுமி இவர்களையும், சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானையும் பைரவரை தினமும் வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. இந்த கண்டக சனின்றது ஏழாம் இடத்துக்குரிய சனி. அப்ப ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியது, கூட்டு தொழில் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு அந்யோன்யமும் சண்டை சச்சரவு இல்லாமல் வாழ்க்கையில நிம்மதியாக இருக்கணும், சண்டை சச்சரவு இல்லாமல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த கோவிலெல்லாம் எழுதி வச்சுக்கிட்டு ஒரு முறை சென்று வாருங்கள். அதே போல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோவில் இருந்தால் அங்கு சென்று சனிக்கிழமையில சனி பகவானையும் பைரவரையும் தினமும் வழிபட்டு வருவது மிகவும் நன்மையை தரும். சரி, அடுத்தது கன்னிராசி. கன்னிராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டில் சனி பகவான் பயணம் செய்ய போகிறார். இந்த ஆறாம் வீடு என்பது என்ன? ருணரண ரோக சத்ருஸ்தானம். இன்னொன்னும் சொல்லலாம், வேலை அப்படின்னும் சொல்லலாம். சில பேருக்கு ஆறாம் இடம் என்றது வேலையையும் நமக்கு தரக்கூடியது. அப்போ இவர்களுக்கு எந்த இடத்திற்கு சென்றால் நன்மை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஆறாம் இடம் என்பது உண்மையிலே அது மறைவிடம்தான். சில பேருக்கு தீருகின்ற ஒரு நோயை தரும், தீருகின்ற நோய் தான், தீராத நோய் கிடையாது. எட்டாம் இடம் தான் தீராத நோய். இது ஆறாம் இடம் எப்பொழுதுமே பாவ கிரகங்கள் இந்த மாதிரி மறைவிடத்திற்கு சென்றால் நன்மையை செய்யும், கவலை வேண்டாம். ஆனா இருந்தாலும் ருணரண ரோக சத்துஸ்தானம் என்பதால் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, திருக்கொள்ளிக்காடு ஸ்ரீ அக்னீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று சனி பகவானையும் சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கி வந்தால் மேலும் சிறப்பான பலன்களை பெறலாம். அதே போல விநாயகரையும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாரையும் தினமும் வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு, நன்மையை செய்யும், நோய் நொடி வராது. ஏன்னா ஆறாம் இடத்தில் சனி, மறைமுக எதிரிகள்லாம் விலகுவாங்க, நன்மை நடக்கும், இல்லைன்னு நான் சொல்லலை. இருந்தாலும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் நோயை கொஞ்சம் கொடுக்கக்கூடியது, அதனால அதை பார்த்துக்கோங்க. ஆனால் திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம், வராத பணம்லாம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆனால் இந்த பகவானை வழிபாடு செய்து வந்தால் உங்களுக்கு நன்மையை செய்யும். விநாயகரையும் சக்கரத்தாழ்வாரையும் தினமும் வழிபட்டு வருவது உங்களுக்கு நன்மையை செய்யும் இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி. அடுத்தது துலாம் ராசி.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
துலாம் ராசி நேயர்களுக்கு பாக்கிய, அதாவது பூர்வ புண்ணிய சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் இது. இந்த ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி பகவான் என்ன செய்வார்? ஐந்தாம் வீடு அப்படின்னு சொல்றது, ஐந்தாம் வீட்டு சனி பகவான் அப்படின்னு சொல்லும்போது பல ஊர்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அதாவது பல தேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. இப்ப துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், ஐந்தாம் வீட்டில் இருப்பதால், ஐந்தாம் வீடு என்பது பிள்ளையினுடைய ஒரு வீடும் சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியம் புத்திர வாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப என்ன, பிள்ளைகளால் கொஞ்சம் செலவினங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம், பிள்ளைகளால் கொஞ்சம் மனதில் ஒரு கவலை ஏற்படும். இருந்தாலும் குலதெய்வ வழிபாட்டை நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு செய்யறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நன்மையை செய்யும். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள உளுந்தூர்பேட்டை அப்படின்றதுல இந்த நரசிம்மர் இருக்கார் பரிக்கல்ல. அந்த லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நன்மையை செய்யும். அதே மாதிரி திருவண்ணாமலைக்கு சென்று கிரிவலம் செய்யுங்க. கிரிவலம்னா இந்த பௌர்ணமி தினத்துல கிரிவலம் செய்து வந்தால் வாழ்க்கையில மேன்மை வரக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி ஆஞ்சநேயரையும் துர்கை வழிபாட்டையும் தினமும் வழிபடுவது மிக மிக சிறப்பை தரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. இந்த பரிக்கல் நரசிம்மரை ஒரு முறை போயிட்டு வந்தா போதும். மாசத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறையோ போங்க. பௌர்ணமி பௌர்ணமி கிரிவலம் சென்று வாருங்க. ஆனா ஆஞ்சநேயரையும் துர்கையும் தினமும் வழிபட்டு வந்தால் வாழ்க்கையில் மேன்மையும் பணவரவையும் குடும்பத்தில் சந்தோஷத்தையும் கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியாக பயணம் செய்ய போகிறார். சரி, இந்த அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லும்போது சுகஸ்தானத்துக்கு வருகிறது. விருச்சிக ராசிக்கு மூணுக்கும் நாலுக்கும் அதிபதியார் பாதகஸ்தானாதிபதியும் அவரே, மாரகாதிபதியும் அவரே, சுகஸ்தானாதிபதியும் அவரே. அப்போ நாலாம் இடத்துல வரும்போது சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது சொந்த பந்தங்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை செய்யும். வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனமாய் இருக்கணும். ஏன்னா நான்காம் இடம் என்பது வண்டி வாகனத்தையும் குறிக்கும், தொழிலையும் குறிக்கும், தாயாரையும் குறிக்கும் இல்லைங்களா? அதனால கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். ஆனா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு சனியினுடைய பார்வை, சனி மீது குரு பார்வை விழும். அப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு எல்லாமே குறையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல இந்த அர்த்தாஷ்டம சனி பயணம் செய்வதால் உங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, வாலாஜபேட்டை பாதாள சொர்ண சனீஸ்வரரை வணங்கி வந்தால் மிகவும் நன்மை நடைபெறும். அதே மாதிரி வேலூர் மாவட்டத்தில் உள்ள பெரிய மணலி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க அந்த ஊர்ல நாகரத்தின சுவாமி திருக்கோவிலுக்கு சென்று நாகேஸ்வர சுவாமியை வழிபட்டால் நல்ல பலன்களை பெறலாம். இதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மறந்துடுவீங்க. அதனால எழுதி வச்சுக்கிட்டு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு நன்மை நடக்கும். இப்போ நான் சொல்லும்போது சரி நம்ம ஞாபகம் வச்சுக்கின்னு போகலாம் அப்படின்னா மறந்துடுவோம். அதனால எழுதி வச்சுக்கோங்க. அதாவது வேலூர் மாவட்டத்துல பெரிய மணலி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அங்க நாகரத்ன சுவாமி திருக்கோயிலுக்கு சென்று நாகேஸ்வர சுவாமியை வழிபட்டால் நல்ல பலன்களை பெறலாம். அதே மாதிரி ஸ்ரீ பெருமாள், பைரவர், சனீஸ்வர பகவானை தினந்தோறும் வழிபட்டு வருவது உங்க வாழ்க்கையில் மென்மேலும் சிறப்பாக இருக்க வழிகாட்டுதல் இருக்கும். நன்றி. அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் செல்கிறார். தைரிய சனி, வீரிய சனி, முயற்சி இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடம். உங்களுக்கு நீங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து வருட காலத்துக்கு மேல நீங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டப்பட்டுட்டீங்க. வாழ்க்கையில படாத பாடுபட்டுட்டீங்க. தொழில் இல்லை, வருமானம் இல்லை, குடும்பத்தில் நிறைய சண்டை சச்சரவு எல்லாமே நீங்க பார்த்துட்டீங்க. தொழிலே இல்லாம நிறைய பேர் வருமானமே இல்லாமல் நிறைய பிரச்சனைகளை சந்தித்து இந்த ஏழரை சனி காலம், அதே மாதிரி ஆஹ் பார்த்தீங்கன்னா விரயச்சனி காலம் எல்லாத்துலேயும் நீங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இப்பதான் உங்களுக்கு தைரியம் என்பது வருகிறது. தைரிய சனி ஆரம்பித்து விட்டது. கவலைப்பட வேண்டாம். இதுக்கு பரிகாரம் என்ன அப்படின்னா, பெரம்பலூர் மாவட்டம் வெங்கனூரில் அமைந்திருக்கும் அருள்மிகு விருத்தாம்பிகை, நல்லா புரிஞ்சுக்கங்க, விருத்தாம்பிகை உடனுரை விருதகிரீஸ்வரரை வணங்கி வந் வந்தால் நன்மை நடக்கும். அதே அதே மாதிரி திருக்கொள்ளிக்காடு சென்று வாருங்கள். திருக்கொள்ளிக்காடுல அக்னீஸ்வரர் ஆலயத்தில் சனி பகவானையும் சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்கி வந்தால் உங்களுக்கு இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து வெளிவந்து சிறப்பான பலன்களை பெறலாம். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்கு ஏழரை சனி. ஏழரை சனின்னு சொல்லும்போது ஜென்ம சனி உங்களுக்கு ஆரம்பம். ஜென்ம சனி அப்படின்னு சொல்லும்போது ஜென்மத்தில் சனி வந்தால் கொஞ்சம் உடல் நிலையில மந்த நிலை ஏற்படும். ஒரு ஒரு விதமான மந்தத்தை கொடுத்தாலும் சாரி மகர ராசிக்கு சொல்லணும். சாரி சாரி வெரி சாரி, நான் கும்பம் நினச்சிட்டேன், வெரி சாரி. மகரத்துக்கு மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதசனி காலம். பாதசனி காலம் அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வருகிறார். அப்ப இரண்டாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது நடக்கும்போது கூட ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா சில பேர் மெதுவாக தான் நடந்து போவாங்க. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பில்தடிக்கு விழுந்து இறந்தவனும் இருக்கான், பன்னெண்டு மாடியிலேருந்து விழுந்து குதிச்ச உயிரோடவும் இருக்கான்னு சொல்லுவாங்க ஒரு பழமொழி. அது போல பாதசனி காலத்தில் காலில் தான் அடிபடும். இது நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அதனால நடக்கும்போது கூட கவனமா இருங்க. இந்த சில பேர் வண்டி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது அதை அடித்து ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கவனமாக ஷூ போட்டுக்கிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா சில பேருக்கு ஸ்டார்ட் ஆகும்போது அது தூக்கி அடிக்கும், அப்போ காலில் அடிபடும். அதனால் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும்போது மிக கவனமாக இருங்க. குடும்பத்தில், ஏன்னா இரண்டாம் இடம் என்பது குடும்பமும் நம்ம சொல்லலாம், தனம் வாக்கு எல்லாமே சொல்லக்கூடிய. ஆனால் கும்பச்சனி வந்து ஓரளவுக்கு நன்மையை தான் செய்யும், தீமை செய்யாது. இருந்தாலும் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குடும்பத்திலும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்தலும் புரிதலும் இருக்கணும். நீங்க வேலை செய்யற இடத்திலும் ரொம்ப அதாவது வார்த்தையில நிதானத்தை காட்டணும், வேற ஒன்றும் கிடையாது. இந்த பாதசனி காலம் என்பதால் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா, வாலாஜபேட்டையில் இருக்கக்கூடிய பாதாள சொர்ண சனீஸ்வரை பகவானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி சாந்தி பரிகாரம், சனி சாந்தி பரிகாரம், ஹோமம் இதெல்லாம் கொஞ்சம் செஞ்சாங்கன்னா அதுல கலந்துக்குங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருக்கடையூர் ஸ்ரீ அமிர்தகடேஸ்வரரையும் அபிராமியையும் வணங்கி வர சிறப்பான பலன்களை பெறலாம். சனீஸ்வர பகவானையும் சிவன் பார்வதியையும் தினமும் வழிபட்டு வருவது உங்களுக்கு வாழ்க்கையில் நன்மையை செய்யும். செய்யுங்கள், நன்றே நடக்கட்டும். அடுத்தது கும்பச்சனி. கும்பச்சனி கும்பச்சனி அதாவது கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி காலம் இது. அப்போ ஜென்மசனி காலம் அப்படின்னு சொல்லும் போது உடல்நிலையை நம்ம கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா உங்க உடல்ல வந்து உட்காருது. ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். அப்போ ல ராசிலே வந்து உட்காரும் போது உங்களுடைய உடல் நலத்தை கவனமா பார்த்துக்க வேண்டியது மிக மிக அவசியம். அதுவும் இல்லாம இரண்டாம் இடத்திலே ராகு பகவான் இருக்கிறார். அதே போல கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்தலும் புரிதலும், அதே மாதிரி கூட்டு தொழில் செய்தால் விட்டு கொடுத்து போறதலும் புரிதலும் இருக்கணும். நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து போங்க. அதாவது பேச்சை ரொம்ப குறைக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. கவனமா இருங்க. பண விஷயத்திலும் கவனமா இருங்க.
இந்த ஜென்மசனி காலம் என்பதால் கும்பராசிக்காரர்கள் தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே இருக்கக்கூடிய குச்சானூரில் சுயம்ப சுயம்பாக அருள்பாலிக்கின்ற சனீஸ்வரரை வழிபட்டு வந்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். மேலும் ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ சனீஸ்வர பகவானை தினசரி வழிபட நன்மைகள் நடைபெறும். வாலாஜபேட்டையில் அமர்ந்திருக்கின்ற பாதாள சொன்ன சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனி சாந்தி பரிகார ஹோமம் செய்தால் இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். நன்றி. அடுத்தது மீன ராசி. மீன ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி தொடங்குகிறது. ஆரோக்கியத்தை முக்கியமா ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். அதே போல ஏன்னா உங்களுக்கு ராசியிலே ராகு வேற அமர்ந்திருக்கு. பன்னெண்டாம் இடம் விரயம் அப்படின்னு சொன்னாலும் தூக்கம் ரொம்ப இருக்காது. அதே போல தேவையற்ற விரய செலவுகள் ஆகும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா சுப விரயமா மாத்திக்கணும். எப்படி சுப விரயமா மாத்திக்கணும்? வீட்டுல பிள்ளைகள் இருந்தால் திருமணம் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இடம் வாங்கி வீடு கட்டலாம். இல்லை கடன் லோன் போட்டாவது வீடு கட்டிடுங்க. அப்ப என்ன ஆகும்னா மருத்துவ செலவு குறையும். சரிங்களா? அந்த மாதிரி செய்யுங்க. இன்னும் நிறைய சொல்லலாம். நம்ம இப்போ பரிகாரன்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கறதுனால இதை நான் சொல்கிறேன். அதனால ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க, குடும்பத்திலையும் விட்டு கொடுங்க, பண விஷயத்துல கவனமாக இருங்க. ஏன்னா பணம் கையில் இருந்தால் மருத்துவ செலவுக்கு தான் போகும். அதனால கவனமாக இருங்க. அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் வாலாஜபேட்டையில் அருள்பாலிக்கின்ற பாதாள சொர்ண சனீஸ்வரரை வணங்கலாம். விழுப்புரம் மாவட்டம் கோலியனூரில் இருக்க வாலீஸ்வரரை வழிபட்டு வந்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். மேலும் இந்த நவகிரகத்தில் உள்ள சனி பகவானை வணங்கி வாருங்கள், இன்னும் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.